அனைவருக்கும் மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக எங்களுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு உலகம் முழுக்க இரண்டு போர்கள் நடந்துகிட்டு இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்து ஒரு ஆக்கிரமிப்பு போரை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ரஷ்யா உக்ரைனுக்கு இடையான போர். இந்த இரண்டு போர்களும் இன்னைக்கு உலகம் முழுக்க எல்லாருக்கும் தெரிஞ்சு ஒரு பேசு பொருளா இருக்கு. ஆனா இன்னொரு போர் நடந்துட்டு இருக்கு, இது யாராலும் பேசப்படாம இருக்கு. அதுதான் India வில் நடக்கக்கூடிய உள்நாட்டு போர். இந்திய அரசால் சொந்த நாட்டு மக்கள் மீது நடத்தக்கூடிய இந்த போர், ஆப்ரேஷன் ககர் அப்படிங்கிற பேர்ல இன்னைக்கு சொந்த நாட்டு மக்கள் சுட்டு கொல்லப்படுறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோல பேச போறோம். என்ன நடக்குது, ஆபரேஷன் ககர்னா என்ன, சத்தீஸ்கர்ல நடக்கக்கூடிய இந்த போர் எதற்காக நடத்தப்படுது அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். இன்னைக்கு 2026 மார்ச் 21 தேதிக்குள்ள நக்சலிசத்தை ஒழிக்க போறோம் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாரு அப்படின்னா மத்திய அமைச்சர் அமித்ஷா வந்து பேசியிருக்காரு. இதோட பின்னணி என்ன அப்படிங்கிறது ரொம்ப கொடூரமானது. தன் சொந்த நாட்டு மக்களை, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை கார்பரேட்டுக்கு வாரி வழங்குவதற்காக, கொள்ளையடிப்பதற்காக சொந்த நாட்டு மக்கள் இன்னைக்கு கொலை செய்யப்படுறாங்க. சத்தீஸ்கர் அப்படிங்கிறது கனிம வளங்கள் நிறைந்த ஒரு மாநிலம். அங்க பல கனிம வளங்கள் மலைகள்ல இருக்கு. இந்த மலைகள் இருக்கக்கூடிய கனிம வளங்களை அம்பானி அதானிக்கு தாரை வார்ப்பதற்காக அதற்கு தடையாக இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களையும் அதற்கு அரணாக இருக்கக்கூடிய மாவோயிஸ்டுகளையும் கொன்று குவித்து அங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறது தான் இந்த மோடி கும்பலுடைய முக்கியமான நோக்கம். அதற்காகத்தான் இந்த ஆபரேஷன் ககர் அப்படிங்கிறது இன்னைக்கு தொடங்கப்பட்டிருக்கு. குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா தெற்காசிய பயங்கரவாத போர்ட்டல் அப்படிங்கிற இணையதளத்தின் மூலமாக நமக்கு அறியப்படுற செய்தி என்னன்னா, 2024ல 235 மாவோயிஸ்ட் தோழர்களும் 2025ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 140 மாவோயிஸ்ட் தோழர்களும் கொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகை செய்தி இணையதளம் வெளியிட்டிருக்கு. 2023ல கிட்டத்தட்ட 23 தோழர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி. ஆனா உண்மையில் இதை விட அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை நிலவரம். இப்படி தொடர்ச்சியாக மாவோயிஸ்ட் தோழர்கள் ஏன் கொலை செய்யப்படுறாங்க, அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின பெண்கள் ஏன் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்படுறாங்க? ஏனென்றால் இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை கொள்ளையடிப்பதற்கு, அந்த பழங்குடியின மக்களை கொலை செய்வதற்கு அரணாக இருக்கக்கூடிய மாவோயிச தோழர்களை கொலை செய்வது என்பது தொடர் வாடிக்கையாகி வருது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இது எதன் பேரில் நடத்தப்படுது? சத்தீஸ்கர்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட கனிம வளம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. இரும்பு தாது அப்படிங்கிறது 38% இருக்கு, அலுமினிய தாது அப்படிங்கிறது 20% இருக்கு, நிலக்கரி அப்படிங்கிறது 17% இருக்கு. இப்ப புதிதாக லித்தியம் அப்படிங்கிற ஒரு அரிய வகை தனிமம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான செய்தி. இந்த லித்தியம் என்ன அப்படின்னா, லித்தியம் என்பதுதான் இன்னைக்கு அடுத்த கட்ட ஒரு உலகத்தினுடைய அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சிக்கான விஷயமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து பெட்ரோல் டீசல் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதற்காக எலக்ட்ரிக் காரு, இல்லை இங்க இருக்கக்கூடிய ஃபிளைட்டா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஏர்பிளேன்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் பயன்படுத்தக்கூடிய தனிமம் அப்படிங்கிறது இன்னைக்கு லித்தியம். இனிமேல் உலகத்தில் யார் லித்தியம் வச்சிருக்காங்களோ அவங்க தான் உலகத்தை ஆளக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு உண்மையான செய்தி. எலான் மாஸ்க் பாத்தீங்கன்னா எதற்காக கிரீன்லாண்டுக்கு போறாரு? அங்க இருக்கக்கூடிய லித்தியத்தை கொள்ளையடிப்பதற்காக. அப்ப இங்க இருக்கக்கூடிய அதானியும் அம்பானியும் மோடியை வைத்துக் கொண்டு ஏன் சத்தீஸ்கருக்கு போறாங்கன்னா, எப்படி எலான் மாஸ்க்கு கிரீன்லாண்டோ அதே போல மோடி அமித்ஷா கும்பலுக்கும் அதானி அம்பானிகளுக்கும் கிரீன்லாந்து எதுனா நீ சத்தீஸ்கர். அதற்காகத்தான் அங்க இருக்கக்கூடிய மாவோயிஸ்ட் தோழர்களா இருக்கட்டும், பழங்குடியின மக்களா இருக்கட்டும் இன்னைக்கு படுகொலை செய்யப்படுறாங்க. குறிப்பாக லட்சக்கணக்கான இராணுவ துருப்புகளை இறக்கி அங்கு உள்நாட்டு போர் நடத்தப்படுது. துணை ராணுவம் என்பது எப்படி அங்க வந்து இறங்கி அங்க உள்நாட்டு பெண்களை, அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்து அப்படிங்கிறத வந்து பல ஊடகங்கள், சமூக அக்கறை கொண்ட ஊடகங்கள் பதிவு செய்து. துணை ராணுவ படை ஒரு மாவோயிஸ்ட் தோழரை கொலை செய்தால் அவர்களுக்கு 2ல இருந்து 25 லட்சம் வரைக்கும் தரப்படும் என்று அரசு அறிவிச்சிருக்கு. நமக்கு நல்லாவே தெரியும், சல்வார் ஜூடும் அப்படின்னு சொல்லி முன்னாடி கிரீன் ஹண்ட் அப்படிங்கிற பேர்ல அன்னைக்கு பழங்குடியின மக்கள் மத்தியிலே ஒரு இராணுவ பிரிவை உருவாக்கி சொந்த நாட்டு பழங்குடியின மக்களை சுட்டு கொன்னு குவிச்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு அப்படி ஒண்ணு தேவைப்படலைன்னு சொல்றாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய துணை ராணுவ படையே அங்க இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களை வைத்துதான் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு வந்து சொல்றாங்க. ஏன்னு சொன்னா இன்னைக்கு சொந்த நாட்டு மக்களை சொந்த நாட்டு மக்களை கொண்டே அழித்தொழிப்பது அப்படிங்கிற வேலையை தான் இன்னைக்கு மோடி அமித்ஷா கும்பல் செஞ்சுட்டு இருக்கு. யாருக்காக அப்படிங்கிறது தான், அதானி அம்பானி கும்பலுக்காக இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. இதை எதிர்த்து போராடி இதை முறியடிக்க வேண்டிய கடமை நம்மிடம் இருக்கு அப்படிங்கிறது தான். இங்க சத்தீஸ்கர்ல கனிம வளங்களை கொள்ளையடிப்பது அப்படிங்கிறதும், அங்க நடக்கக்கூடிய சுரங்க வேலைகளை எதிர்த்து மக்கள் போராடும் பொழுது அவர்களை அடித்து நொறுக்குவது என்பது அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. சத்தீஸ்கர்ல மோடி அரசாங்கம் வந்ததற்கு பிறகு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதா முக்கியமான செய்தி. காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தபோது அங்கு மக்கள் போராட்டத்தின் வாயிலாக சுர்குஜா அப்படின்ற மாவட்டத்துல ஹஸ்தியோ ஹரந்த் காடுகள்ல சுரங்க தொடங்குறதுக்கான வேலை நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. இவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இதற்கான அனுமதி தரப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா முக்கியமான செய்தி. இந்த அனுமதி தந்ததற்கு பிறகு கிட்டத்தட்ட 81,000 மரங்கள் அந்த காடுகள்ல வெட்டப்பட்டிருக்கு. இதை எதிர்த்து அங்க ஒரு அமைப்பு போராடிட்டு இருக்காங்க. ஹஸ்தியோ ஹரந்த் பச்சாவ் அந்தோலன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு போராடுறாங்க. அவர்களை அடித்து நொறுக்கி அவர்களை காலி செய்வது அப்படிங்கிற வேலையை இந்த மோடி அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்கு. சத்தீஸ்கருடைய காடுகள் யாருக்காக அழிக்கப்படுது அப்படிங்கிறத முக்கியமான செய்தி. அது அதானிக்காவும் அம்பானிக்காவும் தான். குறிப்பாக சத்தீஸ்கர்ல பாத்தீங்கன்னு சொன்னா அதானி குடும்பத்திற்காக ஒரு ஒப்பந்தம் போடப்படுது. ஜனவரி 12ஆம் தேதி சத்தீஸ்கருடைய முதல்வர் விஷ்ணு தியோ சாயி அவருடைய வீட்டுல இந்த ஒப்பந்தம் போடப்படுது. அதானியும் ராய்ப்பூர், கோர்பா, ராய்கரில் உள்ள அந்த அவருடைய அனல் மின் மின்சார உற்பத்திக்காக பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாசிச மோடி கும்பல் பழங்குடியின மக்கள் மீது நடத்தும் இந்த உள்நாட்டு போரை புரட்சிகர ஜனநாயக சக்திகள் இணைந்து India முழுக்க போராட்டங்களை கட்டியமைக்க வேண்டும். இந்த போராட்டங்களை கட்டியமைப்பதன் மூலமாக இந்த பாசிச கும்பல் நடத்தும் இந்த இராணுவமயமாக்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த அரசு மாவோயிச தோழருடன் பேச்சுவார்த்தைகளை நடத்த வேண்டும் என்று மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.